வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலம் அறியாமல் இன்னைக்கு நம்ம 5 புள்ளி சந்து புள்ளி மூளை நிறுத்துகிற ஒரு பூக்கோலம் தான் இன்னைக்கு போட்டிருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கலர் மட்டும் எனக்கு கொஞ்சம் டார்க்காக இல்லாமல் போச்சோ, அந்த தாமரை கொடுத்த கலர்னு ஃபீல் ஆச்சு. மற்றபடி கோலம் அழகாக தான் வந்திருக்கு. நீங்கள் மாற்றி வேறு கலர் கொடுத்து போடுங்க, ஓகேங்களா? நான் கொஞ்சம் எடுக்கும் புள்ளின்னு கொடுத்துட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கு. இந்த டிசைன் இன்னும் கொஞ்சம் பெருசாக புள்ளி வச்சு போடும்போது இன்னும் அழகாக வரும். நான் இடம் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் சின்னதாக தான் புள்ளி வச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா நல்லா பெருசாகவே போடுங்க, ரொம்ப அழகாக வரும். இந்த தாமரை வந்து பெருசாக போடும்போது இன்னும் அழகாக இருக்கும், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம அப்படியே கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வைங்க. முதலாவது கமெண்ட்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பானு வினோ அவங்க ஐடியிலிருந்து தான் நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியாக போட்டோம் இல்லையா, புரட்டாசி வியாழக்கிழமை ஸ்பெஷல் தீபம் கோலம், அதுக்கான கமெண்ட் தான் வந்துட்டே இருக்கு. பார்த்துட்டே வந்துடலாம். தேங்க்யூங்க, thank you so much. Harini Kavi Sathya அவங்க ஐடியிலிருந்து வெரி பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி 2 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம பெஸ்ட் rangoli டிசைன் போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Rajashree Santhanam வந்துட்டாங்க. சூப்பர், வெரி நைஸ் மேம் சொல்லி 3 ஹார்ட்டும் 3 ஷவரும் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட விளக்கு கோலத்துக்கு. என்ன ஆச்சுங்க, உங்களை ரொம்ப நாளாக காணோம். இன்னைக்கு தான் உங்களை கேட்கணும்னு நினச்சேன், நீங்களே கமெண்ட் பண்ணிட்டீங்க. ரொம்ப நாளாக உங்களை மெசேஜை காணோமேன்னு யோசித்தேன், வந்துட்டீங்க. நம்ம சந்திரதேவி சிஸ்டர் கேட்டிருந்தோம், அவங்க அன்னைக்கே வந்துட்டாங்க. கீதா பாண்டியன் சிஸ்டரையும் இன்னும் காணோம், உங்களை காணோமே நினச்சேன். விஜய் வசந்தன்னு நினச்சேன், நேற்று அவங்க கமெண்ட் பண்ணிட்டாங்க. நீங்களும் இன்னைக்கு வந்தாச்சு. ஓகேங்க, ஓகே, thank you. அடுத்ததாக நம்ம பிரவீன்ராஜ் அவங்க ஐடியிலேருந்து தான் அழகான கோலம் சிஸ்டம்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நன்றிங்க, நன்றி. விபி மஸ்தானா அவங்க ஐடியிலேருந்து good morning sister, very nice, super அப்படின்னு சொல்லி ஒரு நீட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இவங்கெல்லாம் நியூ சப்ஸ்கிரைபராக என்னன்னு தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கனாலும் கமெண்ட் போடலாம். அடுத்ததாக நம்ம சந்திரதேவி சிஸ்டர் தான். வாவ் சிஸ்டர் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம மங்களகரமான வெள்ளிக்கிழமை ஷார்ட்ஸில் வச்சோம் இல்லையா, அந்த குளத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Dharshini அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் அப்படின்னு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம நேற்று போட்ட விளக்கு கோலத்துக்கு தான். கபிலேஷ் ஜெயக்குமார் அவங்க ஐடியிலேருந்து டுடே இந்த கோலம் போட்டேன், சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, okay, thank you, thank you so much. அடுத்ததாக ஹரிணி கவி சத்யா தான் அவங்க ஐடியிலேருந்து தான் எக்ஸலண்ட் சிஸ்டர்னு சொல்லி 3 ஷவரும் 3 ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம யூனிக் ஃப்ளவர் ரங்கோலின்னு சொல்லி ரொம்ப நாள் முன்னாடி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோம் இல்லையா, இதே டிசைனில் ஒயிட் வித் ப்ரௌனில் கொடுத்துருப்போம், காவி கலரில். அதுக்கான கமெண்ட் தான். தேங்க்யூங்க. சென்டரில் வந்திருக்க டிசைன் அதே சேம் வரும். Okay sister, thank you, thank you so much. நீங்கள் இன்னைக்கு கோலத்தை பாருங்கள், இதே சென்ட்ரல் டிசைன் தான், அவுட்ரு மட்டும் கொஞ்சம் மாற்றி வந்திருக்கு.
அடுத்ததா உஷாராணி அவங்க ஐடியிலேருந்து சங்கு விளக்கு கோலம் சூப்பர்னு சொல்லி புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jayalakshmi அவங்க ஐடியிலேருந்து 2 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது சங்கு மயில் கோலம் கடைசியாக இப்போ போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. S Kala அவங்க ஐடியிலேருந்து தான் வெரி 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 பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி இப்படி லைனாக ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க நம்ம நேற்று போட்ட விளக்கு கோலத்துக்கு. Thank you sister, thank you so much. Ranjani Mahesh அவங்க ஐடியிலேருந்து தான் அழகான கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட்டும் 3 சூப்பர் சிம்பிளும் கொடுத்துட்டு ஷவரும் கொடுத்துருக்காங்க. இது நேற்று போட்ட விளக்கு கோலத்துக்கான கமெண்ட் தான். Thank you sister, thank you so much. Mathiyarasi Mani அவங்க ஐடியிலேருந்து தான் சங்கு விளக்கு கோலம் மிகவும் அழகாக உள்ளது, அழகு கோலம் போடும் உங்கள் அழகு முகத்தை எங்களுக்கு எப்போது காட்ட போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவளோடு காத்திருக்கிறோம்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க. சிஸ்டர் வேண்டாம், வாய்ஸை மட்டும் கேட்டுக்கோங்க, முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்க. அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன். அதனால் என்னோட ப்ரொஃபைல் பிக்சரில் இருக்கிறது நான் தான், ஏதோ கொஞ்சம் அழகான ஃபோட்டோவை பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். நேரில் பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்க, வேண்டாம், கோலத்தை மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? அடுத்ததா முத்துலக்ஷ்மி அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இது எல்லாமே நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட் தான். அடுத்ததா ரத்தினாஸ் காரைக்குடி ஸ்பெஷல் அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் வெரி நைஸ் அமேசிங்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Manjula Ramakrishna வந்துட்டாங்க, நைஸ்ன்னு சொல்லி ஒரு ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Mamata அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி 4 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Janaki Devi அவங்க ஐடியிலிருந்து 6 ஹார்ட்டும் ஒரு ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jayalakshmi அவங்க ஐடியிலிருந்து தான் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நேற்று போட்ட விளக்கு கோலத்துக்கான கமெண்ட் தாங்க வந்துட்டே இருக்கு. அமுதா சிஸ்டர் அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர் சங்கு கோலம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளிட்டு ஷவராக கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Tamilselvi அவங்க ஐடியிலேருந்து தான் வெரி நைஸ்ன்னு சொல்லி 5 ஹார்ட்டும் 2 புக்கையும் கொடுத்துருக்காங்க. Thank you sister. Murugesan T அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Balamurugan அவங்க ஐடியிலிருந்து ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல வண்ண மயில் கோலம் போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. நம்ம ஜெயந்தி ராணி சிஸ்டர் வந்துட்டாங்க. சிஸ்டர் நாளைக்கு இந்த கோலம் போட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. 3 ஹார்ட்டும் 3 ரோஸும் கொடுத்துருந்தாங்க. போட்டிங்களா சிஸ்டர்? எப்படி வந்துச்சு இந்த கோலம் வந்து கமெண்ட்டாக சொல்லி வைங்க இன்னைக்கு கமெண்ட்ல. அடுத்ததா நம்ம அமுதராஜ் அவங்க ஐடியிலேருந்து தான் நைஸ் சூப்பர்னு சொல்லி 3 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much.
உமா மகா அவங்க ஐடியிலிருந்து தான் நோ வேர்ட்ஸ்ன்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vijay Siva அவங்க ஐடியிலிருந்து தான் அழகோ அழகுன்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம விஜய் வசந்த் வந்துட்டாங்க. வெரி நைஸ் சூப்பர்னு சொல்லி 2 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. உங்களையும் ரொம்ப நாளாக காணோங்க, மிஸ் பண்ணோம். Thank you, thank you so much. இன்னைக்கு தான் உங்களை கேட்கணும்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. தேங்க்யூங்க. நம்ம கீதா பாண்டியன் சிஸ்டரை மட்டும்தான் இன்னும் காணோம். இன்னும் யாராவது மிஸ் பண்ணியிருந்தனாலும் சாரிங்க, ஒரு ஒருத்தராக ஞாபகம் வரும்போது தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்ததா பானுமதி ராமதாஸ் வந்துட்டாங்க. சூப்பர் கோலம்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம ஜமுனா ஜன்னி சிஸ்டர் வந்துட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் வாசலில் நாளைக்கு இந்த கோலம் போட்டு காவி கலர் கொடுத்து அழகுபடுத்துகிறேன் சகோதரின்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர் சகோதரினும் கமெண்ட் கொடுத்துருக்கு. நிறைய ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Om Muruga அவங்க ஐடியில இருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததா முத்துக்குமார் அவங்க ஐடியில இருந்து 3 சங்கு விளக்கு கோலம் மிகவும் அருமை, முடிந்தளவு என் வீட்டு வாசலில் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ரோஸ் கொடுத்துருந்தாங்க. Thank you sister, thank you so much. நம்ம யோகேஷ் வந்துட்டாங்க. அவங்க ஐடியில இருந்து தான் கியூட் rangoli பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி 3 ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. நம்ம அருணகிரி அவங்க ஐடியிலேருந்து தான் நம்ம கீதா லட்சுமி சிஸ்டர் வாவ் செம சூப்பர்னு சொல்லி 5 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Anitha R அவங்க ஐடியிலேருந்து தான் ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம சுதா சிஸ்டர் வந்துட்டாங்க. Super sister, very valuable of your ரங்கோலின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கீங்க சிஸ்டரும் கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன் சிஸ்டர், டெய்லி உங்களோட எல்லாம் பேசிகிட்டே தானே இருக்கேன், கண்டிப்பாக நல்லா இருக்கேன். Thank you, thank you so much. நம்ம சந்திரதேவி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் பியூட்டிஃபுல் கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்ததா ரத்தன்கா அவங்க ஐடியில இருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஒரு ஹார்ட்டும் ரோஸும் கொடுத்துருக்காங்க நம்ம சங்கு மயில் கோலத்துக்கு. Thank you sister, thank you so much. அடுத்ததா உஷா ரங்கராஜ் அவங்க ஐடியில தான் சூப்பர் கியூட் அப்படின்னு சொல்லி 5 ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. இதுவும் சங்கு மயில் கோலத்துக்கு தான். தேங்க்யூங்க, thank you so much. இந்த கோலம் முடிக்கிற டைம் வந்தாச்சுங்க, கிட்டத்தட்ட முடிஞ்சது. இந்த கோலத்தில் நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லி தாமரைக்கு லைட் க்ரீன் கொடுத்தேன். அது கொஞ்சம் எடுக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நடுவில் கொடுத்திருந்த பூக்கான கலர் நல்லா எடுத்திருந்துச்சு. ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். தாமரைக்கு மட்டும் கொஞ்சம் க்ரீன் வந்து கொஞ்சம் எடுக்கலை. நீங்கள் கொஞ்சம் டார்க் கலராக கொடுத்துக்கோங்க. இந்த கோலம் எப்படி இருந்துச்சுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லி வைங்க. சிம்பிளான கோலம் தாங்க, நம்ம அதுக்குள்ளே கிடக்கிற டெக்கரேஷன்ஸ் தான் இதை இன்னும் நம்ம வந்து அழகுபடுத்தி காமிக்குது. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸை நீங்கள் மாற்றி கூட கொடுத்து எல்லா கோலங்களுமே போட்டு முடிச்சுட்டு ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணும்போது தான் கிடைக்கும். இதே கோலத்தை நீங்கள் வெறுமனையே போட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்குள்ளே கொடுத்துருக்க டாட்ஸு, லைன்ஸு அதெல்லாம் தான் நமக்கு இன்னும் அழகாக எடுத்து கொடுக்குது இந்த கோலத்தை.
சிம்பிளாக ஒரு பேர்ட் மாதிரியும் ஒரு டிசைன் போட்டிருக்கோம். இது எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லி வைங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.